ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா வந்து வெளியில் போயிட்டாங்க. அதனால என் பையன் காலையிலே எழுந்திரிச்சு தலை குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமிலாம் ரொம்ப பக்தியாக கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி ரொம்பவே பக்தியாக இருப்பாங்க. இப்போ மாலை போட்டதும் இன்னும் பக்தி ஆயிட்டாங்க. இன்றைக்கி மாலை போட்டு ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் போகிறாங்க. காலையிலேயே ரொம்ப பிரிஸ்காக ஆயாச்சு. தக்ஷியாவுக்கு முன்னெல்லாம் பாப் கட்டிங் வந்து வெட்டியிருப்போம், ஒன்றுமே தெரியல தலை சீவுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தாண்டிடுது தலை சீவுறதுக்கு. ரசம் வந்து முன்னாடி நாள் வச்சதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அந்த பாமாயில் ஊற்றி தாளித்தது எப்படி வந்து மேலே வந்து மோர் கடைஞ்சா எப்படி வெண்ணெய் வந்து மிதக்கும், அந்த மாதிரி மிதக்குது. இதை மாதிரி சாப்பிட்றதுனால தான் நம்மளுக்கு வந்து ஹார்ட்டில் போய் அப்படியே படிஞ்சிரும். அதுக்கு தான் வந்து பாமாயில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயும் ரேஷன் பாமாயில் வந்து புளிலாம் போட்டு நான் அதை எரித்து அதை முறிச்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தான் நான் வந்து செஞ்சேன். இருந்தாலும் வந்து அது மேலே எப்படி வந்து மிதக்குதுன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து தயிர் சாதம் செஞ்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி அப்படியே வந்து ஸ்கூலுக்கு இலையில வச்சு அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இன்றைக்கி டே இப்படி போச்சு.